நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு மூன்று போர்டு வந்துருவாங்க. மூன்று விதி ரேகைகள் மனம் மாறும் விதம். மூன்று விதி ரேகைகள் மனம் மாறும் விதம், இதான் இன்னைக்கு தலைப்பு. விதி ரேகை மனிதர்களுடைய கையில மூன்று விதமாக காணப்படுகின்றன. மூன்று விதமாக இருக்கும் பொழுது அவருடைய குணமும் மூன்று விதமாக மாறும். அதை எப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். போர்டுக்கு வந்துருவாங்க. இப்ப ஒன்று வந்து அழுத்தமானது விதி ரேகை நல்லா பட்டையா இருக்கும். அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒன்று லைட்டாக மெலிதாக இருக்கும். விதி ரேகை லைட்டாக மென்மையான கோடாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? விதி ரேகை இல்லைன்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. உங்களுடைய குணாதிசயத்தை, உங்களுடைய வாழ்க்கையை முடிவு செய்வது கர்மாவின் அடிப்படையில் கையில் ரேகைகள் ஓடுகிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். ரெண்டு கையும் பார்த்து தான் ஒப்பிட்டு சொல்லணும். ஆனா பெண்ணா வயது என்னன்னு பார்த்துக்கணும். அதை பார்த்துட்டு தான் நம்ம பலனே பார்க்க ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே விதி, அதாவது ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் எப்படி இருக்கு, அதுக்கப்புறம் புத்தி, அதுக்கப்புறம் இருதயம், இதையெல்லாம் பார்த்துட்டு இதையெல்லாம் சுத்தமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் விதி ரேகையை பார்க்கணும். உங்களுடைய விதி எவ்வாறு விதிக்கப்பட்டுள்ளது, நீங்கள் எதற்காக இந்த உலகில் பிறந்திருக்கிறீர்கள், என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது, விதியினுடைய நிலை என்ன, அது கர்மாவின் நிலையை பொறுத்தது. கையில் உள்ளது எல்லாமே கர்மாவின் நிலையை பொறுத்தது, முன்னாடி உள்ள செயலை பொறுத்தது, இப்போது மாறும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ நம்ம விதி ரேகையை பார்ப்போம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்படி ஒரு விதி ரேகை நல்லா அழுத்தம் திருத்தமாக நல்லா சந்திரமேட்லேருந்து நேராக விதி ரேகை போயிடுச்சு சார். இவங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும், சரிங்களா? அதை பார்த்துருவோம். விதி ரேகை இந்த மாதிரி அழுத்தம் திருத்தமாக இருந்ததுனாவே விதியின் மேல் அபாரமான நம்பிக்கை உடையவர்கள், கடவுள் நம்பிக்கை உடையவர்கள், தீர்க்கமான நம்பிக்கை, எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டாக எடுப்பாங்க. அந்த மாதிரி நிதானமான ஒரு நல்ல போக்கு காணப்படும். பட்டையா இருந்ததுன்னா முன்னாடியே விதி தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இந்த மாதிரி பட்டையா இருந்தா கடவுள் நம்பிக்கை, விதியின் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள், நல்லது நடந்தாலும் தீமை நடந்தாலும் எல்லாம் விதிப்படி என்று நம்பக்கூடியவர்கள். இப்ப விதி ரேகை எடுத்துக்காட்டுக்கு இப்ப சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு சார். இந்த விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சாக்க ஊர் விட்டு ஊர் போய் நல்ல ஒரு பொசிஷனுக்கு, நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய தெய்வ பக்தி மிக்கவராக இருப்பார்கள். வாக்கு பொலிதம் உள்ளவராக இருப்பார்கள். மனைவி மூலமாக வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கையில் பிற்பகுதியில் நல்ல நிலைமையை அடையக்கூடியவராக இருப்பார்கள்.
நல்ல அழுத்தம் திருத்தம் அடைஞ்சா விதியை நம்புவார்கள். எல்லாம் விதிப்படி நடக்கும் என்பதை உண்மையாக கடவுள் மேல் அபாரமான நம்பிக்கை உள்ளவராக இருப்பார்கள். விதி ரேகை இப்படி இல்லாம நேரா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி நல்ல அழுத்தம் திருத்தமா இருந்துச்சுன்னா நம்புவார்கள். விதி ரேகை எப்படி இருந்தாலும் எங்கிருந்து ஆரம்பித்தாலும் கடவுளை நம்பக்கூடியவர்கள், விதியை நம்பக்கூடியவர்களுக்கு அழுத்தம் திருத்தமா இருக்கும் சார். லைட்டா இருக்கும். ஒரு சில பேருக்கு விதி ரேகை சும்மா லைட்டா பட்டு போடாம அப்படி லைட்டா கோடு இருக்கும். இந்த மாதிரி விதி ரேகை இருக்கக்கூடியவர்கள் கடவுளே இல்லை, விதி என்ன பெரிய விதி, நான் சம்பாதிக்கிறேன் நான் சாப்பிட்றேன். நல்லா புரிஞ்சுங்க, மனிதனுடைய மனநிலை மூன்று மனநிலை இருக்கிறது. ஒன்று, கடவுளை நம்பக்கூடியவர்கள், விதியை நம்பக்கூடியவர்கள், எல்லாமே அது செயல்படி நடக்கக்கூடியது அப்படின்னு நம்பக்கூடியவங்க. லைட்டாக விதி ரேகை பட்டும் படாமல் கண்ணுக்கு ஒரு சில பேருக்கு தெரியாது. நான் சம்பாதிக்கிறேன் நான் சாப்பிட்றேன், அவர்கள் மேல் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கும், கடவுள் நம்பிக்கை இருக்காது. எதுவுமே இல்லை, விதி இல்லை, கடவுள் இல்லை, எதுவுமே இல்லை, நான் சம்பாதிக்கிறேன் நான் சாப்பிட்றேன். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையக்கூடியவர்கள் எப்படி வேணாலும் சம்பாதிப்பாங்க, இப்படியும் சம்பாதிப்பாங்க, இப்படியும் சம்பாதிப்பாங்க, எப்படியாவது மேல்நிலைக்கு வந்து விடுவார்கள். அதுக்கு கையினுடைய நிலையை பார்க்கணும், ரெண்டு கையும் பார்க்கணும். கை எப்படி இருக்கு, மென்மை. இந்த ரெண்டாவது தரம் இருக்கிறவங்களுக்கு கை மென்மையா இருக்கும், அறிவு நல்லா இருக்கும், ஷார்ப்பா இருக்கும். அப்போ புத்தி மேம்படும் பொழுது எதையுமே நம்ப மாட்டாங்க, அவங்கள மட்டும்தான் நம்புவாங்க. இது இருக்கா இல்லையா நீங்க செக் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் விதியே இருக்காது சார், சுத்தமா விதி ரேகையே இல்லை. ஒரு கையில, ஒரு சில கையில விதி ரேகை இல்லாதது. இந்த மாதிரி விதி ரேகை இல்லைன்னா நல்லது நடக்கும்போது கடவுள் இருக்காண்டா, எனக்கு நல்லது செஞ்சிட்டாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கெட்டது வரும்போது புலம்புவாங்க, கடவுளை திட்டுவாங்க. அடப்பா, இப்ப எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி கஷ்டமா வருது, துன்பமா வருது அப்படின்னு திட்டக்கூடிய ரெண்டும் கட்டான் கேஸ் இது. அதாவது விதி ரேகை இல்லைன்னா ரெண்டும் கட்டான் கேஸ். ஒன்று ஒரு சில நேரம் இருக்குதுங்க, ஒரு சில நேரம் இல்லைங்க. நல்லா புரிஞ்சுங்க. மூணு விதமான மனிதர்களை நாம் பார்க்கலாம். கையினுடைய விதி ரேகையை கொண்டு மூன்று விதமாக மனிதர்களை பிரிக்கலாம். நல்லா பணம் வந்து நல்லா ஒரு யாராவது ஒருத்தவங்க கொடுப்பாங்க, சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க. அதனால வந்து நல்லபடியாக இருக்கும்போது கடவுள் இருக்கார், நல்லபடியாக நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, விதி ரேகை இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஒரு சில பேர். அப்ப என்னடா இது எனக்கு மட்டுமே கஷ்டமா வருது, ஒரு சில நேரம் உண்டு கடவுள் உண்டும்பாங்க, நல்லா இருக்கும்போது கடவுள் உண்டும்பாங்க. கஷ்டப்படும் போது கடவுளாவது ஒன்றாது, விதியாவது கிதியாது, போ நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே கிடக்கிறேன், அந்த கடவுளுக்கு கண்ணே இல்லை, கடவுளை திட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது விதியை நம்பாமல் ஒரு சிலர் நம்புவாங்க, ஒரு சிலர் நம்புவாங்க. ரெண்டும் கெட்ட கேஸ் தான், விதி ரேகை இல்லாதது. ஒரு சில பேர் வாழ்க்கையில உச்சத்தில் இருப்பாங்க, அவர்கள் நம்புவார்கள். ஒண்ணுமே இல்லாம கஷ்டப்பட்டு இருப்பாங்க, அவங்க நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி மூணு விதமான கை இருக்கிறது. திரும்ப ஒரு தரம் சொல்லிடுறேன், விதி ரேகை நல்லா அழுத்தமா இருந்துருச்சுன்னா கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், விதியின் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள். விதி லைட்டா மென்மையா இருக்கு, பட்டு ஒரு சில நேரம் தெரியும், தெரியாது. அது வந்து கடவுளே இல்லை, விதியே இல்லை, எதுவுமே இல்லை, நான் தான் எல்லாமே, நான் செய்கிறேன், நான் சாப்பிடுகிறேன், நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வருகிறேன். கண்டிப்பாக அவங்க முன்னுக்கு வந்துடுவாங்க. தன்னம்பிக்கை உடையவர்கள் அவர்கள் முன்னுக்கு வந்துடுவாங்க. ஒரு சில பேர் ரெண்டு கட்டம் கேஸு, நல்லா இருக்கும்போது உண்டும்பாங்க, சரியில்லாத போது இல்லைம்பாங்க, விதி இல்லைம்பாங்க. அப்படி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி மூன்று விதமான மக்கள் உலவி கொண்டு இருக்கிறார்கள். அதில் வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த குணாதிசயத்தை மட்டும் சொல்ல முடியும். வாழ்க்கையில் முன்னேறுவாரா மாட்டாரா என்பது நம்ம ரெண்டு கையையும் பார்க்கணும். கையை பார்த்துட்டு ஆயில், புத்தி, இருதயம், விதி, சூரிய ரேகை, அதிர்ஷ்ட குறிகள், இதையெல்லாம் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும் வாழ்க்கையில எந்த நிலைக்கு வர முடியும் அப்படிங்கிறத. இன்னும் சொல்லப்போனா அவர்கள் முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமே கிடையாது. இதை நான் சொன்னது எதுக்குன்னா, அவருடைய மனோநிலையை விதி ரேகை அப்படியே படம் பிடித்து காட்டும். எல்லாமே நடந்து முடிஞ்சதை கர்மா காமிக்கிறது. இனிமே நடக்க போவதை நாம் தான் செய்ய வேண்டும். செய்யும் பொழுது ரேகைகள் வளரும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.